வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தா ரெண்டு ட்ரையல் நம்பருமே சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result எட்நூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. நேற்றும் சி போர்டில் அஞ்சு தான், இன்றைக்கும் சி போர்டில் அஞ்சு தான். ஓகேங்களா, அதே இடத்துல அப்படி நிறுத்திட்டாங்க. இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு ஒரு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் எட்டாம் நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் எட்டாம் நம்பர் பி போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் முப்பத்தி ஒம்பது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்கிற நம்பர்லாம் இனிமேல் ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. ஓகேங்களா, முந்நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மூணாம் நம்பர் ஓப்பன், அதை நம்ம டார்கெட் பண்ணல. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணோம். பதினோரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பி போர்டில் எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வந்து நம்ம டார்கெட் பண்ணி பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு result. நம்ம அஞ்சாம் நம்பர் மட்டும் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். பாருங்கள், எதுவுமே செட் ஆகாமல் போச்சு. முந்நூற்றி எண்பத்தி அஞ்சா வந்திருக்கு. ஓகேங்களா, நம்ம செட் பண்ண எந்த நம்பர் கூட இது மேட்ச் ஆகாமல் வந்திருக்கு. Okay friends, formula all board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது சைபர் தான் நமக்கு வந்து மேட்சாக வந்திருக்குது. நேற்று சி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான், இன்றைக்கும் சி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான். அடிச்ச இடத்துல அப்படியே result அடிச்சு விட்டாங்க. முந்நூற்றி எண்பத்தஞ்சு result நீங்கள் பார்த்துருப்பீங்க. சி போர்டில் அஞ்சாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பரே சைபரையும் நீங்கள் வச்சிருப்பீங்க இல்லையா? ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும், கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் கொடுத்துருக்குது. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டை பார்த்து நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு தான் இன்றைக்கி result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு. நம்ம கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் அஞ்சு கொடுத்துருந்தோம், ஒரு எழுபத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம், ஒரு இருபத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம். இந்த எழுபத்தஞ்சு கொடுத்ததுக்கு பதிலா ஒரு எண்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும். பிசி வந்து இன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி அறுபத்தெட்டு ட்ரா உண்டான guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே.
வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் ஆறு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பதினாறு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. ஒன்று வந்து நாற்பத்தி ஏழு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. அது எப்போ ஓப்பன் ஆகுன்னு தெரியல. ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் நம்ம எடுக்க வேண்டாம். ஓகேங்களா? அதனால் ஏ போர்டில் நம்ம விட்டுறலாம். நம்ம ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் நாலு வந்து பதினாலு நாள், ஒன்று வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் வேணால் ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தேழு நாள், நாலு வந்து பத்தொம்பது நாள், ஒன்பது வந்து பதிமூணு நாள், சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலாம் நம்பர் வரலாம், இல்லைன்னா அதோட பவர் வந்து ஒம்பதாம் நம்பர் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஐம்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி அஞ்சு, சைபர் அஞ்சு, சைபர் நாலு, சைபர் ஒம்பது, தொண்ணூறு, நாற்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தொம்போது, தொண்ணூற்றி நாலு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் தான் அதிகமாக வரும். அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் அஞ்சாம் நம்பர் நாளைக்கு வந்தாலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ரெண்டு நாள் வந்துருச்சு, மூணாம் நாள் வராதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர்லேயே திரும்ப வரலாம். ஸோ ஏபிபிசியில் மேட்ச் ஆச்சுன்னா அதை ட்ரை பண்ணிக்கோங்க. மை டார்கெட்டில் ஐம்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஒம்பது, தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருக்கிறேன். சைபர் நாலு, நாற்பது, சைபர் ஒம்பது, தொண்ணூறுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் வரக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் திரும்பவும் அஞ்சாம் நம்பரும் நமக்கு சைபர் தான் கிடைக்குது. ஏன்னா ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க, நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக சி போர்டில் தான் இருக்குது. நாளைக்கு வந்து அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அஞ்சு எடுத்துக்கிறேன். அப்படி அஞ்சு வரலன்னா அதோட பவர் வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அஞ்சையும் சைபர் ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம இதை வச்சோமா இது மிஸ் ஆயிரும், இதை வச்சா இது மிஸ் ஆயிரும். அதனால் பவர் கேம் நான் அப்படியே கொண்டு வந்துக்கிறேன். அவங்க அடித்தது தான் ஆடுவாங்க. ஓகேங்களா? ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் அஞ்சு வருது இல்லை சைபர் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்குது. இது வந்து பிசியில் தான் கிடைக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வரல அப்படின்னு விட்டுருங்க. ஏன்னா இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஐநூற்றி நாலு, ஐநூற்றி ஒம்பது, ஐநூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுன்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.